ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagar's family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்துடலாமா? பாருங்கள், இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, அது வந்து கீரை தோட்டம் தாங்க. தென்னங்கண்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. இது என் ஃப்ரெண்டுடைய தோட்டம் தான். ரொம்ப க்ரீனிஸாக பச்சை பச்சேன்னு இருந்துச்சுங்க. பார்க்குற இடம் எல்லாமே பச்சையாக இருந்தது, தோப்பில் போட்டிருந்தது. இந்த மாதிரி நமக்கு கீரை தலை தலைன்னு பச்சை பச்சேன்னு வரணும் அப்படின்னா எந்த மாதிரி கீரை போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பாத்தி பாத்தியாக கட்டி, இப்போ நம்ம வீட்டில் சின்ன இடம் இருக்குது அப்படின்னாலும் அதில் சின்ன சின்ன பாத்தியாக பிடிச்சி இந்த மாதிரி நம்ம கீரை போடையில் நமக்கு நல்லா தலை தலைன்னு பச்சை பச்சேன்னு கீரை கிடைக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். அரிசி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். 1 இயர் ஆனாலும் 1 டே வராதுங்க. நமக்கு அரிசியை கீழே நம்ம ஃபஸ்ட்டு 2 கப்பு வந்து அள்ளி போட்டுடலாங்க. அதுக்கு மேலே ஒரு பூண்டை தூக்கி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு 3 கப்பு அளவுக்கு, அதாவது அந்த பூண்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு மேலே வந்து அள்ளி போட்டுருங்க. இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு பூண்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே மேலே அந்த பூண்டு மூழ்கிற அளவுக்கு அள்ளி போட்டுட்டு மேலே மேலே நம்ம வைக்கையில் நமக்கு வந்து அதில் வண்டு வர்றதோ அல்லது புழு வர்றதோ, இப்போ நம்ம ரொம்ப நாள் அரிசி வச்சு யூஸ் பண்ணையில் கூடு கட்டுற மாதிரி அரிசி வந்து பிடிச்சி போயிருக்கும். அந்த மாதிரி ஆகிறதோ எதுவுமே ஆகாதுங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணையில் 1 இயர் ஆனாலும் அப்படியே இருக்குங்க, வண்டு எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். வெண்டைக்காயை நம்ம குழம்பு வைக்கலும் சரி, பொரியல் பண்ணையிலையும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கலாம். எடுத்துகிட்டு அதை ரெண்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நமக்கு இப்போ தேவை அரை எலுமிச்சம்பழம் மட்டும்தாங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு எலுமிச்சம்பழத்தை அது மேலே நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க. நம்ம கட் பண்ண போகிற கத்தியிலையும் நம்ம இந்த மாதிரி தடவி விட்டலாம். இப்போ நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், ஒரு பிசுபிசுப்பு தன்மை கூட இருக்காதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிசு பிசுன்னு கத்தியில் ஒட்டுறது, கையில் ஒட்டுறது இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நல்ல பிசு பிசுப்பே இல்லாமல் நமக்கு கிடைக்குங்க இந்த மாதிரி பண்ணையில். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாங்க. நம்ம நிறையா முருங்கைக்காய் இருக்குது, நிறையா முருங்கைக்காய் வந்து கம்மியான விலையில் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாள் 2 நாளைக்கெல்லாம் முருங்கைக்காய் வந்து கூடு மாதிரி ஒரு மாதிரியாக வதங்கி போகிறது மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரோ அல்லது நீங்கள் ஒரு கவரில் கூட நீங்கள் இதை போட்டு வச்சிடலாங்க. நமக்கு ஒரு 10 டேஸ்க்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு இது இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வைக்கையில் நமக்கு அது வந்து வதங்கி போயிடும், ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? இப்போ நம்ம மல்லித்தழை புதினா கட்டெல்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? இங்கே பாருங்கள், புதினா கட்டை நான் வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது 2 நாளில் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. புதினா கட்டை வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வந்து அதை நல்லா விரித்து வச்சுட்டு இந்த மாதிரி கருப்பு இலை, அதில் அப்புறம் பழுப்பான இலை இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுக்காமல் நல்லா க்ரீனாக இருக்கிற இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இல்லை அப்படின்னா ஒரு கருப்பு இலை இருந்தாலுமே எல்லா இலையுமே அது வந்து அப்படியே அழுக வச்சுருங்க.
எல்லா இலையுமே கெட்டு போனது மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம க்ரீனாக இருக்கிறத ஒரு கவர்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் எடுத்து இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு அந்த இதுவே இருக்காதுங்க. அடுத்த டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். மல்லிக்கட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து பாருங்கள், அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பழுப்பு நிறமாகவும் அழுகியும் போயிருங்க ஒரு மாதிரியாக. இப்போ நம்ம மல்லிக்கட்டை நல்லா வாங்கிட்டு வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அந்த பழுப்பு நிறத்தில் இருக்கு இல்லையா அந்த இலை ப்ளஸ் அதில் ஏதாவது கருப்பு இலை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையுமே நல்லா எடுத்துட்டு ஒரு கயிறை வச்சு நல்லா இந்த மாதிரி ஒத்தாப்பில் அடுக்கி நல்லா கெட்டிடலாம். இப்போ நம்ம ஸ்வீட்டெல்லாம் வாங்குகிற வேஸ்ட் பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து அதில் ஒரு அரை அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அந்த தூர் பகுதி மட்டும் அந்த தண்ணியில் படுற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா அந்த இலையெல்லாம் கையில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு கவர் எடுத்துக்கோங்க, பாலித்தீன் கவரு. அதை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிவிட்டு கீழே நல்லா வந்து ஒரு நாட் போட்டு விட்டிங்க அப்படின்னா அப்படியே நமக்கு 2 வீக்ஸ் வர ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணிடலாம். மல்லிக்கட்டு வாங்கையில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், 10 நாளைக்கு அப்படியே இருக்குங்க. அடுத்த டிப்ஸு பார்த்துடலாமா? இந்த மாதிரி நீளமான வாட்டர் பாட்டில்லாம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு சால் ஒன்று எடுத்துக்கோங்க. பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி விட்டுக்கலாம். எல்லா சாலையுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு விட முடியுதோ அந்த அளவுக்கு சாலை உள்ளே நல்லா விட்டுருங்க. இப்போ பாருங்கள், என்னுடைய ஒரு சாலுமே அதுக்குள்ளே போயிடுச்சுங்க, முழு சாலும் உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கு எடுக்கிற கம்பி இருக்கு இல்லையா, தலை சிக்கு எடுக்கிற முடி சிக்கு எடுக்கிற கம்பி, அந்த கம்பியை வச்சு நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்போ சாலை எல்லாமே வெளியில் எடுத்துடலாம். இந்த பாட்டிலை கழுவிட்டு தண்ணியை வந்து நம்ம காய வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணையில் நமக்கு ஈஸியாக தண்ணியெல்லாம் வந்து நமக்கு அந்த சால்லையே அப்சர்வ் ஆகி வெளியே வந்துடுங்க. அடுத்த டிப்ஸு நம்ம பார்த்துடலாம். என்னடா அவுக்குறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது எண்ணெய் தாங்க. எண்ணெய் காய்ச்சினே மூலிகை எல்லாமே போட்டு கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, செம்பருத்தி பூ, கத்தாழை, அவுரி இலை எல்லாமே போட்டு நான் நிறைய ஒரு 20 மூலிகை கிட்ட போட்டு காய்ச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை நம்ம வடிகட்டிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நம்ம தேய்க்கிறனால நமக்கு முடி வளரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நான் கிட்டத்தட்ட 8 வருஷமாக தேய்க்கிறேன். பட் முடியே வளர்றது கிடையாது. என் இருக்கிற முடி அப்படியே தான் இருக்குது. பட் நமக்கு வந்து பேனு, ஈறு, பொடுகு எதுவுமே வராதுங்க. நல்லா நம்ம முடியவும் நல்லா கருகருன்னு நல்லா சைனிங்காக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோங்க. மித்தபடி நமக்கு முடி வளரும் அப்படின்னு நீங்கள் இதை வந்து கடையிலெல்லாம் நிறைய ஆன்லைன் ஷாப்லெல்லாம் நிறைய விற்கிறாங்க. அதை வாங்கி நீங்கள் ஏமாறாதீங்க. நம்ம வந்து முடி கருப்பாக இருக்கணும், நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கும் தேய்ச்சி விடுங்க, நல்லா முடி கருகருன்னு இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? இது பாருங்கள், மிக்சி தாங்க. எங்கள் வீட்டு மிக்சி வந்து தீ இது அதாவது என்ன சொல்கிறது, தீ பிடிச்சிருச்சுங்க.
இதாகி ரொம்ப ஹீட் ஆகி தீ பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம புது மிக்சி தாங்க வாங்கியிருக்கோம். அதே பிராண்டு தாங்க வாங்கியிருக்கேன். பிரீத்தியில் ப்ளூ லீஃப் வச்சது. இது நல்லாவே கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க நான் மிக்சி வாங்குகிறேன். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லாவும் வந்து மையம் அரைச்சும் கொடுக்குங்க நமக்கு. இதில் நம்ம சூசர் கூட இதில் நமக்கு வந்துடுதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 6500 ரூபாங்க ரேட்டு. கிட்டத்தட்ட 8000 சில்லறை போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் பேசி 6500 ரூபாய்க்கு வாங்கினோங்க. சத்யாவில் தாங்க இது வாங்கினோம். ஆஃபர் போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் எந்த ஆஃபருமே கொடுக்காம அப்படியே ரேட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி தாங்க கடைசியில் லாஸ்ட்டில் 6500 ஃபைனல் பண்ணி இது வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், நல்ல பெரிய பெரிய சாராக இருந்துச்சுங்க. சாரெலாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. முன்னாடி வாங்கினதில் எல்லாம் சிறுசாக தான் இருந்தது சாறு. இப்போ வாங்கையில் நல்லா எல்லா சாருமே பெருசாக இருந்தது. குவாலிட்டி வைஸ் ஓகே, நல்லா தான் இருந்தது. வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இதாங்க இது ஃபுல் செட்டு. இந்த ஃபுல் செட்டு பாருங்கள், ஒரு சூசர், ஒரு பெரிய மிக்சி சாறு, மிடில் லெவலில் ஒன்று, இது ஒன்று. இது பாருங்கள், இது பாப்பா ப்ராஜெக்ட் பண்ணதுங்க அது. அடுத்த டிப்ஸு பார்த்துடலாங்க. பூண்டு ஒரு 10-15 பூண்டை நல்லா உரித்து இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு இப்போ நம்ம கையில் எடுத்து வச்சிடலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுந்தும் கடலைப்பருப்பும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா அது வதங்கட்டும். 2 மிளகாயை வந்து பிச்சு அதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. அதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி எல்லாமே சேர்த்துருக்கேங்க. நல்லா வந்து இதையுமே கலந்து விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகட்டுங்க. இந்த மாதிரி பண்ணையில் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிரும். இப்போ கொஞ்சமாக சாதம் 2 கப் அளவுக்கு சாதம் எடுத்து அதில் போட்டு அப்படியே நம்ம பரட்டிடலாங்க. நல்லா அதை பரட்டிட்டு இப்போ நமக்கு காரமான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. ஈஸியாக குழம்புக்கு எதுவுமே இல்லை அப்படின்றப்ப இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோம். அப்படியே ஸ்டோர் பண்ணாலும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே அழுகிருங்க தக்காளி. அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்தோடனே ஒரு பவுலில் வச்சுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அந்த தண்ணியில் தக்காளியை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு காட்டன் டவலை வச்சு அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இதை நீங்கள் வெளியிலேயே வைக்கலாங்க. 10 நாள் ஆனால் கூட அழுகவே அழுகாது. ட்ரை பண்ணி.